ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். அனைவருக்கும் வணக்கம். புதிதாய் பிறக்கும் புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன என்ன பலன்களை செய்ய வருகிறார், இந்த புத்தாண்டானது எப்படி பிறக்கிறது, எந்த ராசிக்கு என்ன மாதிரியான பலன் அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புது வருடம் பிறக்கப் போகிறது. சுக்லபட்சம், அதாவது வளர்புறை திரையோதசி திதியில் ரோஹிணி நட்சத்திரம், ரிஷப ராசி, லக்னம் கன்னி லக்னம். இந்த கன்னி லக்னத்தில்தான் புத்தாண்டானது பிறக்கிறது. அப்போ பனிரெண்டு ராசியில் முதல் ராசியாக வருவது மேச ராசி. மேச ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புது வருடம் பிறந்தவுடன் மேசராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை அவர்கள் பெறப்போகிறார்கள் அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டு சைபர் ரெண்டு ஆறு எல்லாத்தையும் கூட்டுங்க, பத்து வரும். ஒன்று சூரியனின் ஆதிக்கம். மேசராசியில் அசுபதி பரணி கார்த்திகை ஒன்றாம் பாதம். கார்த்திகை சூரியனுடைய நட்சத்திரம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சூரியனுடைய ஆதிக்கத்திலே பிறக்கிறது. அப்போ மேசராசிக்கு ஒரு நல்ல பலன்களை, யோக பலன்களை பெறுவது நிச்சயம் அப்படின்னே சொல்லிடலாம். நவக்கிரகங்களிலே சூரிய பகவான் ஒளிமிக்க கிரகம். அந்த சூரியனுடைய ஒளி மேசராசியில் படுவதால் மேசராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் ஒரு நல்ல யோகங்களை கொடுக்கக்கூடிய வருடமாகவே அமையப் போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பிறக்கையில் சந்திரன் மேசராசிக்கு இரண்டாம் இடமான ரிஷபத்திலே உச்சம் பெறுவது ஒரு சிறப்பு என்றே சொல்லலாம். மேசராசிக்கு நான்காம் இடத்த அதிபதி சந்திரன் இரண்டாம் இடத்திலே உச்சம் பெறுகிறார். ஒரு கேந்திராதிபதி உச்சம் பெற்றால் அவங்களுக்கு நல்ல யோக பலனை கொடுத்து விடுவார் அப்படின்னே சொல்லிடலாம்.
பத்தில் சனியும் ராகுவும் அமைவது ஒரு சிறப்பு அப்படின்னே சொல்லிடலாம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரோஹிணி நட்சத்திரம் ரிஷப ராசி, ராசிக்கு பத்தாம் இடத்திலே சனியும் ராகுவும். அப்ப பத்திலே ஒரு பாவி, பத்திலே ஒரு பாம்பாவது இருக்க வேண்டும். இங்க பாம்பும் இருக்கு, பாவியும் இருக்கிறாங்க. மேசராசிக்கு கதிரோன் பிள்ளை என்று சொல்லக்கூடிய சனி பகவான் அங்கே பத்திலே சொந்த வீட்டிலே ராகுவும் இருக்கிறார். சனியும் மேசராசியை பார்க்கிறார், ராகுவும் மேசராசியை பார்க்கிறார். இது ஒரு சிறப்பல்லவா? கும்பராகு கொட்டி கொடுப்பான், ராகுவை போல் கொடுப்பான் இல்லை அப்படிங்கிறாங்க. குரு வேற மூன்றாம் இடத்துல இருந்து அவர் வந்து ஏழாம் பார்வையாக மேசராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பது பானை பிடித்தவள் பாக்கியசாலி என்ற பழமொழிக்கு ஏற்ப அனைத்து பாக்கியங்களையும் பெறுவது உறுதி. சனி மூணாறு பத்தில் நலமேங்கிறாங்க. இங்க பிறக்கும் பொழுது ரிஷபராசி, ரோகிணி நட்சத்திரம், சந்திரன், சந்திரனுக்கு பத்திலே சனியும் ராகுவும். அப்ப எப்படி இருக்கும்? யோகங்களை அள்ளி கொடுக்கவே மேசராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் பிறக்கப் போகிறது. அதாவது சனி கொடுத்தால் இவர் தடுப்பார் அப்படிம்பாங்க. சனி கொடுக்க ஆரம்பிச்சாச்சுன்னா எந்த கிரகத்தினாலையும் தடுக்க முடியாது. அதே மாதிரி ராகுவை போல் கொடுப்பான் இல்லை. ரெண்டு பேருமே மேசராசியை பார்க்கிறாங்க. மேசராசி மேசராசிக்காரங்க அனைவரும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் மேன்மை அடைவது உறுதியாகிவிட்டது. ஞானகாரகன் கேது ராசிக்கு நான்காம் இடத்திலே இருப்பதால் படிக்கும் குழந்தைகள் தேர்வில் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். ஞானகாரகன் பார்வை வேறு நல்ல இடத்திலே விழுகிறது. குரு வேற ரிஷபராசிக்கு இரண்டாம் இடத்திலே வருகிறார். அதாவது கடகத்தில் இருந்து மார்கழி ஆறாம் தேதியே வக்கரம் பின்னோக்கி சென்று மிதுன ராசிக்கு வருகிறார். அப்ப ரிஷபராசிக்கு மிதுனம் இரண்டாம் இடம் அல்லவா? ஆக இரண்டிலே குருவரின் திரண்டிலும் பெருநிதி. இரணியன் இரண்டில் நிற்க குருபக்தி வாய்ச்சாலம் கோலையும் அனைத்திலும் வேறு விளங்குவான் தாயங்கிறாங்க. ஆக குரு வேற நல்ல இடத்துக்கு வர்றார். அவர் பார்க்கும் பார்வையும் நல்லா இருக்கு. குருதான் இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் இடமே சிறப்பு அப்படிங்கிறாங்க. அப்படி பார்க்கையில் ரெண்டுல குரு வந்தா பண வரவிற்கு குறைவு இருக்காது. சுபமங்கல நிகழ்ச்சிகள் இல்லத்திலே இனிதே நடந்தேறும். திருமணம் தாமதப்பட்ட திருமணம், ரொம்ப நாளாக பொண்ணு பார்க்குறேங்க, ரொம்ப நாளாக மாப்பிள்ளை பார்க்குறேன், என் பொண்ணுக்கு அமையவே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த குருவானவர் மிதுனத்திலே இருந்து இரண்டாம் இடத்திலே இருக்கும் பொழுது சுபமங்கள நிகழ்ச்சிகள், வீட்டிலே மாவிலை கட்ட, தோரணங்கள் கட்ட, மேளங்கள் முழக முழங்க, இல்லத்திலே இனிதாக தங்கு தடையின்றி சுபமங்கள நிகழ்ச்சிகள் நடக்கும். பள்ளி மாணவர்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், நல்லா இருக்கும். தொழிலாளர்களுக்கு அதாவது அந்த ராசிநாதன் ரிஷபத்திலே இருக்கிறார் புது வருடம் பிறக்கும் பொழுது. அப்போ மேசராசிக்கு சந்திரன் இரண்டிலே, சந்திரனுக்கு இரண்டிலே குரு. எப்படி அருமையான நிகழ்வு பாருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் மேசராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கொட்டோ கொட்டென்று கொட்டப் போகிறது. சனியும் ராகுவும் பத்திலே நல்லா இருக்கிறாங்க. பண வரவிற்கு குறைவு இருக்காது. தொழிலாளர்கள் அதிக உதிய ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு பெறுவார்கள். கலைத்தொழிலில் இருப்பவர்கள், சினிமா, தொலைக்காட்சி போன்றவற்றில் இருப்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தம் மூலம் பணவரவு, பெயர் புகழ் செல்வாக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து வேலை பார்க்கும் தொழிலாளர்களுக்கு நல்ல வருமானம் கிட்டும். வியாபாரிகள் நல்ல லாபத்தை பெறுவார்கள். விவசாயிகள் விளைநிலத்திலே நல்ல மகசூல் கண்டு நல்ல லாபம் பெறுவார்கள். அதை விற்று காசாக்கிவாங்க. அதாவது புல்லுக்கட்டும் விறகு கட்டும் சுமந்தவர்கள் பூர்வ புண்ணிய வாசத்தினால் நெல்லுக்கட்டும் பணக்கட்டும் சுமப்ப சுமக்கப் போகிறார்கள் அப்படிங்கிற கதையா மேசராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான வருடமாக அமையப் போகிறது அப்படின்னே சொல்லிடலாம். புதன் வேற பார்த்தீங்கன்னா, அதாவது பிறக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராசிநாதன் சந்திரன் ரோஹிணி நட்சத்திரத்தை சஞ்சரிக்கிறார். ராசிக்கு எட்டாம் இடத்திலே புதன். ஆறு எட்டு பன்னிரெண்டில் புதன் மறைந்தால் மறைந்த புதன் நிறைந்த பெயர் புகழ் செல்வாக்கு அப்படின்னே சொல்லிடலாம். ஆக பெயர் புகழ் செல்வாக்கு, பண வசதி, வளமான வாழ்க்கை இதை பெறுவது உறுதி. மேஷம் மேன்மையடையும் வருஷம் இரண்டாயிரத்தி இருபது அப்படின்னே சொல்லிடலாம். ஆக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் மேசராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கவே வருகிறார். அள்ளி கொடுப்பதில் நல்லவன் அவன்தான் ஜாதகத்திலே வல்லவன், அவன் பெயர்தான் சுக்கிரன். அப்போ அந்த சுக்கிரன் வீட்டில் புது வருடம் பிறக்கும் பொழுது சந்திரன் உச்சம் உச்சகதியில் இருக்கிறார். அவருக்கு இடம் கொடுத்த சுக்கிரனோ குருவால் பார்க்கப்படுறார். அப்போ குரு சுக்கிர யோகம், சூரியனும் புதனும் சேர்ந்தால் புதாத்திய யோகம். அனைத்து யோகங்களையும் இவர்கள் மேசராசிக்காரர்கள் பெறுவது உறுதி என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதாவது எல்லோருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணி இதை பகிர்ந்துக்கங்க.
இதுவரையில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் இருந்தால் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அனைத்து வீடியோக்களும் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு, இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி, நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ வருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.